தகவல்களை செய்தியாளர் அப்துல் காதரிடம் கேட்கலாம். அப்துல் காதர், ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, இதை சீர் செய்ய ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், சுதந்திர தினத்தை முன்னிட்டு நான்கு நாள் தொடர் விடுமுறை காரணமாக சென்னை மற்றும் சென்னை புறநகரில் பணியாற்றும் மாணவர்கள், பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் தங்களுடைய சொந்த ஊருக்கு தென் மாவட்டங்களுக்கு சென்றிருந்தனர். இந்த நிலைதான் தொடர் விடுமுறை முடிந்து இன்று திங்கட்கிழமை வேலை நாள் என்பதால் இன்று வெளியூரிலிருந்து ஏராளமான வாகனங்கள் சென்னை நோக்கி வருகின்றது. அதன்படி சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து அவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு செல்வதற்காக பல்வேறு வாகனங்கள் தற்போது சென்னையை நோக்கி அணிவகுத்து வருவதால் தாம்பரம் ஜிஎஸ்டியில் ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. ஏற்கனவே கடந்த பத்து நாட்களாக மின்சார ரயில் துண்டிப்பின் காரணமாக தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இன்று முதல் மின்சார ரயில்கள் சீராக இயங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த போக்குவரத்து குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று வெளியூர்களில் இருந்து ஏராளமான வாகனங்கள் தற்போது தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் வந்து கொண்டிருப்பதால் இந்த போக்குவரத்து நெரிசலானது காணப்படுகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்காக ஏராளமான போக்குவரத்து போலீசாரும் பணியில் தற்போது ஈடுபட்டிருக்கின்றனர். குறிப்பாக தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் அந்த பேருந்து நிலையத்தில் முன்பாக அரசு பேருந்துகள் நிறுத்தி செல்வதை நிறுத்தி பயணிகள் இறக்குவதால் இந்த போக்குவரத்து நெரிசல் தற்போது அதிகரித்திருக்கிறது. இதற்கும் மாற்று ஏற்பாடாக போலீசார் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த போக்குவரத்தானது தற்போது படிப்படியாக குறைந்து வருகிறது. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி அப்துல் காதர்.